அன்றைக்கு வந்து மக்கள் வாழ்ந்த வாழ்க்கை வழிமுறைகள், அவங்களுடைய ஒர்க்கு ஸ்டைலு, அன்னைக்கு இருந்த தட்பவெப்ப சூழ்நிலைகள் எல்லாமே வேற. அதனால அந்த முறைகளை அவங்க கொஞ்சம் ஈஸியா கடைபிடிக்க முடிஞ்சுச்சு. ஆனா நாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி கலாச்சாரம், சரிங்களா? அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பொல்யூஷன் கண்ட்ரோலு, உணவு முறைகள், தண்ணி எல்லாமே மாறி போய் கிடக்குது. ஒரு வேளை மட்டும் நீங்க முதல்ல இயற்கையா மாறுங்க அப்படின்னு ஒரு வேளை மட்டும், குறிப்பா காலை வேளை மட்டும் அவங்கள இயற்கையா வந்து மாற சொல்றோம். இயற்கை உணவுகளை கடைபிடிக்க சொல்றோம். பயங்கரமான ஹாப்பி மக்கள். ஐயோ இப்ப உடம்பே லேசா இருக்குதுங்க அவங்களுக்கு. அன்னைக்கு காலை வேளை மட்டும் இயற்கை உணவு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் எனர்ஜியா இருப்பாங்க, பிரிஸ்கா இருப்பாங்க. நைட்டு படுத்தோன்னு தூக்கம் வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மலம் போகணும்ல, காலை உணவு மட்டும் இயற்கை உணவு நீங்க எடுத்து பாருங்களேன். காலையில அஞ்சு மணிக்கு டான் எழுப்பி விட்டுரும், ஈவினிங் அஞ்சு மணிக்கு டான் எழுப்பி விட்டுரும். அதான் அஞ்சு மணிக்கு அந்த மலம் போகணுன்றது உள்ளுக்குள்ள அந்த பயோ கிளாக் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளாக் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அலாரம் கொடுத்துரும். அது இயற்கை மருத்துவத்துல மட்டும்தான் முடியும், இயற்கை உணவுல மட்டும்தான் முடியும். அதை நாங்க காலையில ஒரு வேளை மட்டும்தான் எடுக்க சொல்றோம்.